வணக்கம் மீன ராசி நேயர்களே. இந்த சேனலில் நாங்கள் டெய்லியும் உங்களுக்கு ராசி பலன் மட்டும் இல்லாமல் நல்ல எனர்ஜியும் நம்பிக்கையும் ஷேர் பண்ணுறது தான் எங்களுடைய மெயின் கோல். இன்றைக்கி உங்களுக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். ஸ்பெஷல்னு கூட சொல்ல முடியாது, உங்கள் கூடவே இருந்து உங்களை முதுகில் குத்தக்கூடியவங்க யார் அப்படிங்கிறத சொல்கிறோம், நல்லா கேட்டுக்கோங்க. இதை யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மீன ராசி அப்படிங்கிறது குருவோட அதிபதி. அதனால் நீங்கள் ஒரு விஷயம் யாரையும் ஹர்ட் பண்ணவே மாட்டீங்க. யாரும் உங்களை யூஸ் பண்ணாங்கனாலும் விட்டுடுவீங்க. உங்களுக்கு கொடுக்கும் பாசம் அன்லிமிட்டெட். இந்த அன்லிமிட்டெட் லவ்வாக பயன்படுத்திக்குவீங்க. ஒருத்தர் நன்றாகவே முறைப்படி எக்ஸ்பாலியேட் பண்ணுவாங்க. உங்களை எமோஷ்னலாக பிடிச்சி வைப்பாங்க. ட்ராமா செஞ்சு சிம்பத்தி வாங்குவாங்க. அதே நேரத்தில் உங்களோட க்ரோத்துக்கு கீழே பிரெஞ்ச் போடுவாங்கன்னு கூட சொல்லலாம். இப்போது சனி சொல்கிறது என்னன்னு பார்ப்போம். இப்போ வந்து இந்த நபர் உங்களோட வாழ்க்கையில் புதுசாக வர்றவர் கிடையாது. உங்கள் கண் முன்னாலேயே நீண்ட நாளாக இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. உணர்ச்சி ரீதியாக நல்லாவே க்ளோஸாகவே இருப்பாங்க. உங்கள் ஹாப்பினஸ்க்கு முதல்ல மென்ஷன் பண்ணுவாங்க. உங்களோட மெசேஜ், கால், ப்ரெசன்ஸை அதிகமானவங்களாக இருப்பாங்க. நீங்கள் இல்லாமல் நான் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க. தெரிஞ்ச மனிதரே தெரியாமல் துரோகிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். ராகு சொல்கிறது இவங்களுக்கு ரெண்டு ஃபேஸ் இருக்குது. முன்னாடி ஏஞ்சல், பின்னால டேவில். முன்னாடி பாவம், பின்னால கத்தி. ராகு சுட்டி காட்டுறது அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர் உங்களை பற்றி பேசுறது உங்களுக்கு முன்னாடி கிடையாது, உங்களுக்கு பின்னாடி தான். பேசுகிற மேட்ரு என்ன அப்படின்னா உங்களோட தன்மை, உங்களுடைய கேரக்டர் ட்விஸ்ட் செய்யறது, உங்களுடைய பிளானு, உங்களுடைய ப்ராப்ளம், உங்களோட பெயினை வேறவங்க கிட்ட நரேஷன் மாதிரி சொல்கிறது, இந்த டவுட்டை ஆக்டை தான் அவங்க மெயின் வெப்பனாக வச்சுட்டு இருக்காங்க. மீன ராசிக்காரங்க எப்பொழுதுமே எமோஷ்னலாக ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஆனால் சாஃப்டாக ரியாக்ட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த நபர் வந்து உங்களை கில்ட்டு ட்ரிப்பு பண்ணுவார். நான் தான் உனக்கு க்ளோஸு அப்படின்னு டைலாக்கை சும்மா ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்பார். நீங்கள் பிஸியாக இருந்ததை பார்த்து சோகத்தில் விழுவார். நீங்கள் வேறவங்களோட பேசினா மைண்டு ஹர்ட் ஆகிறது போல் ட்ராமா பண்ணுவார். உங்கள் டைமை முழுக்க அப்சர்வ் பண்ணுவார். அவர் உங்களை பிடிச்சது உங்கள் லுக்கு கிடையாது, உங்கள் மணி கிடையாது, உங்கள் டேலண்ட் கிடையாது, உங்களை முட்டி கொடுக்காத தன்னலமற்ற மனசு, அதையே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட பிக்கஸ்ட் இஷ்யூ இவங்களை ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது. இனிஷியலி மீனராசி மனசு தண்ணி மாதிரி, எதிரில் வந்தால் எதையுமே ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருப்பீங்க நீங்கள். அதனால் இவங்களோட பொய்யான பாசம், ஓவர் கேரு, அன்னெசரி அட்வைஸு, அன்கண்டிஷ்னலான நாளெல்லாம் பேசுறது, இவைகள் எல்லாத்தையுமே நீங்கள் அட இவர் என்ன ரொம்ப கேர் பண்ணுறாரு போல அப்படின்னு நம்பிடுவீங்க. ஆனால் ராசி சொல்கிறது அவர் கேர் கிடையாது, கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு உங்களை. அவர் எப்போதுமே முதுகில் குத்துவார். ராசி சொல்லும் டைமிங்கில் மிக டேஞ்சரஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நீங்கள் ஒரு பெரிய குட் நியூஸுக்கு அருகில் இருக்கும்போதே, உதாரணம் ஒரு நல்ல ஜாப், ஃபேமிலி ப்ராக்ரஸ்ஸு, ஒரு ரிலேஷன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறது, மணி வாங்க போகிற நேரம், இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸு உங்களை ரெகக்னைஸ் பண்ணுறது, உங்கள் டேலண்ட்டை வெளியே தெரிகிற மாதிரி ஏதாவது ஒரு வேலை, அந்த வேலை வந்து அவங்க உங்களை வந்து நெகட்டிவாக சொல்லி உங்களை தள்ள முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களோட சீக்ரெட்டை மற்றவங்க கிட்ட சொல்லுவாங்க. உங்களோட வேர்ட்ஸை வந்து சீக்கிரமாகவே ட்விஸ்ட் பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் அவங்கள நம்புறது வந்து மிக மிக ஆபத்துன்னு கூட சொல்லலாம். இப்போது மீனராசியோட லைஃப்பில் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த நபர் வந்து மாஸ்க் விழுந்ததும் நீங்கள் உண்மையாக யார் நல்லவர், யார் ட்ராமா பண்ணுறவர் அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய நேரமும் வரப்போகுது. இப்போவே உங்கள் மனசில் கிளாரிட்டி வரும், உங்களோட உணர்ச்சி பேலன்ஸாக மாறும், உங்கள் வாழ்க்கையில் நியூ டைரக்ஷனுக்கு போவீங்க, ஃபேக் பீப்புள்ஸை ரிமூவ் ஆகும், உங்கள் லக் வந்து ஷார்ப்பாக ஆக்டிவ் ஆகும், உங்கள் க்ளோ அப் அண்ணாத்து பார்க்குற அளவுக்கு இருக்கும். அதுக்கு மேலே டாக்ஸிக்கான உறவோட வெயிட்டு கல்யாணத்துக்கு போன பின் நீங்கள் ஃப்ரீ பேர்டாக ஆகிருவீங்க அப்படின்னு சொல்லலாம். கடைசி பஞ்ச் லைன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, மீன ராசியை துரோகிக்கிறவங்க தான் யோசிக்கிறவங்கன்னு கூட சொல்லலாம். ராசி சொல்கிற ஒரு சென்டென்ஸு, உங்களை குத்துறவர் உங்களை இழந்த பிறகுதான் அவங்களோட கர்மாவே ஆரம்பமாகும். மீன ராசிக்காரங்களை ஏமாத்துனா அவங்க ஏமாத்துறாங்கன்னு நினப்பு கிடையாது, அவங்க ஏமாற போறாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஆனால் அந்த மூமெண்ட்லேயே அவரோட காலம் வரும் முன்னே அவங்களோட லக்டவுன் ஆக ஆரம்பிக்க போயிடும். விரும்பினா இப்போ வந்துட்டு நீங்கள் விருப்பப்பட்டு ஒருத்தவங்களுக்கு அவங்களுக்கு நீங்கள் ஒன்று செய்வீங்க, ஆனால் அவங்க விருப்பமே இல்லாமல் அதை வாங்கிக்கிட்டு உங்கள் முன்னாடி ஃபேஸில் சிரித்து உங்களை வந்து ஏமாற்றுவாங்க. அது புரியாமல் அவங்களுக்கு நீங்கள் நிறைய நல்லது பண்ணிகிட்டே இருக்கீங்க. அந்த நல்லதை அனைத்தையுமே அவங்க வாங்கிக்கிட்டு பின்னாடி உங்களை முதுகில் குத்துறதுக்காக அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு நேரம் வரும் போது எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கொக்கு போல காத்துட்டு இருக்காங்க. மீன ராசிக்காரங்க சின்ன சிரிப்போட பெரிய வழிமூட்டி வைக்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது உங்க மனசு எப்போதுமே சாஃப்ட்டு, ஆனால் அதே சாஃப்டான மனசு ஒவ்வொரு டாக்ஸிக் பர்சனுக்கும் ஈஸி டார்கெட்டாக மாறிடுது. இப்போது மீன ராசி சைலண்டாக பார்த்துட்டே இருப்பீங்க, எந்த விஷயத்துலையும் ரியாக்ட் செய்யவே மாட்டாங்க. ஆனால் நல்ல மனசு, மெச்சூர்டான திங்கிங்கு, அன்னெசரி ஃபைட் அவாய்ட் பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கு புதுசு கிடையாது. ஆனால் அவங்களுக்கு இவர் என்ன சீரியஸாக எடுத்துக்கவே மாட்டேங்கிறாரு, இவர் நான் முக்கியமே இல்லையா, நான் இல்லாமல் இவருக்கு வேற யாரோ இருக்காங்களா அப்படின்னு அன்வான்டாக இமேஜின் பண்ண வச்சுட்டே இருப்பீங்க. அவங்களுக்கு பொறாமை ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அவங்களோட பொறாமை ஆகிட்டே இருக்கிறதுனால அடுத்த ஸ்டேஜில் அவங்க வந்து உங்களை பழி வாங்குற மூடுக்கு போயிடுவாங்க. அவங்க உங்களையே ஹர்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிக்கிட்டாங்க. உங்களை பக்கத்துலேயே வச்சு கொள்ளுவாங்க. ஆனால் நிஜமாவே சப்போர்ட் செய்யவே மாட்டாங்க. நீங்கள் வளர்றதை பார்த்தா மனசில் கசப்பு. நீங்கள் டவுனாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு பீஸ், ஒரு அமைதி கிடைக்கும். நாட்டுக்கு இப்போ வந்துட்டு நீங்கள் எதுக்கு அவ்வளவு ட்ரஸ்ட் பண்ணுறீங்க? எல்லாருமே நல்லா தான் நல்லா நலமாக தான் இல்லை. ஆனால் அவங்க தான் உங்களுக்கு முதுகில் குத்த செய்ய ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்களாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தாகம், இந்த மீன ராசி என்னை நம்பணும், அவன் வாழ்க்கையில் நான் தான் முக்கியம் அப்படின்னு சொல்ல வைக்கணும்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க யாரோடையும் க்ளோஸாக இருக்கக்கூடாது. அதாவது நீங்கள் வந்து யார் கூடயுமே க்ளோஸாக இருக்கக்கூடாது, அவர் சொல்வதை அவரே கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. இதுதான் கண்ட்ரோல் சிண்ட்ரம்னு சொல்லலாம். நீங்கள் ஸ்மைல் பண்ணுனா பொசசிவ் ஆயிடுவாங்க. நீங்கள் பிஸியாக இருந்தால் ஆங்க்ரி ஆயிடுவாங்க. நீங்கள் ஃப்ரெண்டாக சந்திச்சிங்க அப்படின்னா சைலண்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் க்ரோத்தாக வந்தீங்க அப்படின்னா பொறாமப்படுவாங்க. அவங்களோட மைண்ட் செட்டில் நான் இல்லாமல் அவருக்கு யாருமே தேவையில்லை. இந்த ஓவர் அட்டாச்மெண்ட் தான் ஒரு பாயிண்ட்ல கூர்மையான துரோகமாக கூட மாறிடுது. மீன ராசிக்காரங்களை சுற்றி இருக்கும் இந்த டாக்ஸிக் உயிர் வந்து உங்களை அட்டாக் பண்ணுறது எமோஷ்னலாக கிடையாது, பப்ளிக் இமேஜில் டார்கெட் பண்ணுவார். அவங்களோட டைப்பிக்கல் மூவ்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களோட குட் நேச்சரை நெகட்டிவாக மாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க அதிகமாக நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க, ரியாலிட்டியில் ஸோ டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி மற்றவங்க கிட்ட சொல்லுவாங்க. உங்களோட ஹார்ட் ஒர்க்கை லக்குன்னு கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. இப்போ ஒரு பேச்சுக்கு இப்போ வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒரு நல்ல ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களை ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னா அது அவனுக்கு லக்கு பாருங்க, ரொம்ப லக்கு, அதனால தான் இந்த வேலையில இந்த மாதிரி வந்துட்டான் அப்படின்னு சொல்லி மற்றவங்க கிட்ட சொல்லுவாங்க. உங்களோட கான்ஃபிடென்ட்லேயே லீக் பண்ணுவாங்க. அப்படின்னா நீங்கள் சொன்ன ஸ்மால் சீக்ரெட்டை வேற இடத்துல ஸ்டோரியை ட்விஸ்ட் பண்ணி சொல்லிடக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்களோட ஹாப்பினஸை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த நல்ல விஷயத்தையுமே ஷேர் பண்ணுனீங்க அப்படின்னா முதல்ல சைலண்ட் ஆகும், பின்னாடி வேறவங்க கிட்ட நெகட்டிவாக ட்விஸ்ட் பண்ணி விடுறதுல அவங்க பெரிய ஆள்னு கூட சொல்லலாம். உங்களோட பாண்டை திரும்ப உங்களுக்கு தான் மாட்டாங்க. அப்படின்னா உங்களோட எனர்ஜியை அப்சர்வ் பண்ணிக்குவாங்க. ஆனால் ரிட்டர்ன் வந்து ஜீரோ தான் வரும். இந்த நபர் உங்களோட அட்டாச் ஆயிருப்பது ஏன்னு தெரியுமா? அவங்களோட லைஃப்பில் எம்டினஸ் இருக்குது. அவங்களோடதுல ரியலாக கேட்குறக்கு யாருமே கிடையாது. அவங்களுக்கு ஸ்டெபிலிட்டின்னு எதுலேயுமே கிடையாது. அவங்களோட ரிலேஷன்ஷிப் எல்லாமே ஃபெயில் ஆகிருது. அவங்களுக்கு உங்கள் ஹானஸ்டிலேயே ஜெலஸியும் இருக்குது. ஆனால் உங்களை விட்டு போக கரேஜ் கிடையாது. இந்த எமோஷ்னல் டிபெண்டன்சியை தான் அவங்க டேஞ்சரஸாக ஆக்குறாங்க. அவங்களுக்கு உள்ள அட்மிட்ரேஷன் வேண்டும், அதனால தான் நீங்கள் உயர வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போது அவங்களுக்கு அவங்களே தானே தள்ளாடி ட்ரூத்தை வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா ராங் மெசேஜ் உங்களுக்கு மொபைலில் வரும். அவங்கள பற்றி நீங்கள் எதிர்பார்க்காத ஃபீட்பேக் யாரோ சொல்லுவாங்க.
அவர் மற்றொரு இடத்துல இருந்து உங்களை பற்றி பேசினாங்க அப்படின்னா உங்கள் காதில் கண்டிப்பாக விழும். அவர் வந்து பொறாம ரியாக்ஷனில் சடனாக வெளிப்படுறத நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். அவங்களுடைய ஃபேக் கன்சர்னை ஒரு சீன்ல இருந்து நிற்கும். அப்போ வந்து நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கலாம், உங்களோட சக்ஸஸ் வந்து அவர் நல்லாவே ரியாக்ட் பண்ணவே மாட்டார். இது வந்து பிக்கஸ்ட் க்ளூவாக இருக்கும். இதை வச்சு நீங்கள் அதை கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட இருந்து விலகி இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மீன ராசிக்காரங்க மாதிரி எந்த ராசிக்காரங்களுக்குமே வந்து ஈஸியாக ஒரு மேட்ரை வந்து ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய சக்தி வந்து வேற யாருக்குமே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களோட வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீங்கள் சந்தோஷமாக மட்டுமே இருக்கணும். அந்த முதுகில் குத்தக்கூடிய நபர் உங்கள் கூடயே இருக்கக்கூடிய நபராக தான் இருப்பார். அதனால் அவங்களை நீங்கள் கண்டுபிடிக்க கூட தேவையில்லை, இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்ககிட்ட இருந்து நீங்கள் விலகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம். எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக நாங்கள் வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.